தம்பி துண்டை போட்டு போறதுக்கெல்லாம் சிரிக்க கூடாது. இதே என் தம்பிகள்ட்ட உள்ள கெட்ட வழக்கு இழுத்து விட்டு போயிடுவாங்க, நான் தெருவில் தெரியுவேன். ஏன் இந்த மைக்கில் பேசினா என்ன? வாங்க பூஜாரி, அதை போட்டாத்தையும் பேசுவார். அப்ப நாடகம் முடிய ஒரு வருஷம் ஆகும். எப்பாய் இதுல பேசுப்பா.
ஹலோ, ஹலோ இந்த அண்ணன் திரைப்பட புகழ் அண்ணன் MKR Radhakrishnan அண்ணன் அவர்களை எங்களது திருவிழாவிற்காக நாடகம் அமைப்பதற்கு அண்ணன் நாங்கள் அட்வான்ஸ் போட சொன்னால் அவர் உங்கள் ஊருக்கு நான் ரெடியாக 8 மணிக்கு வந்துடுவேன்னு சொன்னாராம்.
ஹலோ, இதோ சொல்லத்தையும் வந்தியாப்பா. போலும்
அதே மாதிரி 8:30க்கு வந்துட்டார் அண்ணன் ராதாகிருஷ்ணன் எங்கள் ஊருக்கு.
காட்டி கொடுக்குறியா?
அதனால் அண்ணன் அவர்களுக்கு மரியாதைக்குரிய அண்ணன் திரைப்பட புகழ் MK Radhakrishnan அண்ணன் அவர்களுக்கு எங்கள் பூசாரிகள் சார்பாகவும் எங்கள் விழா கமிட்டியின் சார்பாகவும் மாலை அணிவித்து பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
வீட்டுக்கு கூட தூக்கிட்டு போகாத, இடியாப்பம் செல்ல போட்டாடு. கிருச்சா கிருச்சா கிருச்சா.
எந்த கிரிஜா? நம்ம கிரிஜா.
சரி, பேசின காசை கொடுத்துட்டு போப்பா வீட்டுக்கு. எப்பாய் மலர் மாலை இனவத்து கௌரவப்படுத்திய பூசாரி வகையரா மறக்க முடியாது. பெருங்கொண்ட ஒரு சாமியார், சாமியாடி வா. உங்கள் மத்தியிலே இந்த சிலையே இன்னைக்கு திறக்கிறேன். ஓட முண்டை ஆடாதடா, ஆடுனா காசு தர மாட்டேன். முன்னாடி பொத்து கௌரவப்படுத்திய மறக்க முடியாத கிராமம். ஆமாம், திருநூத்துப்பட்டி கிராமத்தார்களுக்கும் பூசாரி வகைரா என் உறவுகளுக்கு ரொம்ப நன்றி. மாலை ஓட்டி ஒரு 1000 ரூபா கொடுப்பா. லேசா நீர் கசியுமே, நீர் கசிவு பயலுக்கட்டா
கொடூரமா.
ஹலோ ஹலோ, சாமியை கூப்பிடுவோமா? லேசா எக்க வைங்க, கொஞ்சம் இன்னும் வைங்க. மைசெட்டு உண்மையிலே உள்ளே வந்து நான் எப்பவுமே சொல்ல மாட்டேன் மைசெட்டை. உங்களை சொல்கிறேன்னா சூப்பர் அன்பு, சூப்பர் தங்கம். அவங்க கையை கட்டி நிற்கிறாங்க, சொல்லிட்டு போடான்ட்டு. இத்தனை மதிக்கலையாடா என்னைய. ஹலோ ஹலோ, அன்னை தந்தை தான் வணங்கி அது ஒரு காலம் எங்க பாட்டேன் புட்டேன் ஆண்ட காலம். இந்த திருநூத்து பட்டியில எங்க கிழவங்க வாழ்ந்த நாளையிலே அன்னைக்கு கட்டி காத்த சாமி இன்ன வரைக்கும் வீரம் குறையாம இந்த மண்ணுல உள்ள மக்களை காக்குறா இந்த சாமி. இந்த கூட்டத்தில என் கருப்பே எந்த குதிரைடா, என் கருப்பனுக்கு எந்த குதிரை, அவன் விளையாண்டு வர்ற சொந்த குதிரை. தங்கச்சி இறங்கி கொலவ ஓட்டா அண்ணன் கருப்பேன் கச்ச கட்டி ஆடுவேன்.
டேய்.
கருப்பேன் கூட்டத்துல இறங்கி ஆடனா கட்ட வண்டி நொறுங்குமுடா. உன்னை எதுக்குற எதிரிக்கு கருப்பு ஓட்டி வந்த வளர்த்து மாடு சாயுமுடா. அன்னை தந்தை தான் வணங்கி,
அன்னை தந்தை நான் வணங்கி,
கருப்பு அன்னை தந்தை தான் வணங்கி, அருமை நல்ல ஜவை வணங்கி, அருமை நல்ல ஜவை வணங்கி, ஜரா ஜரா.
அன்னை தந்தை நான் வணங்கி, அருமை நல்ல சபை வணங்கி, நல்ல அருமை நல்ல சபை வணங்கி, சபை வணங்கி.
திருநூத்துப்பட்டி கிராமத்தில என் கட்டண கட்டழகி பொல்லாத கரும்பேன் குடியிருக்கான் குங்கும பொட்டழகி, நமக்கு கரும்பேன் குடியிருக்கான் குங்கும பொட்டழகி. கருப்பு அருவா மழுங்கிருச்சா கட்டி காத்தத மறந்துட்டியா,
ஓடோடி வாடா.
என்ன நினைக்கிற இந்த திருநூத்துப்பட்டி கருப்பு, என்ன நினைக்கிற ஏனந்த தாமதமுடா கருப்பு,
என்ன நினைக்கிற ஓடி வாடா.
மலையாள நாட்டுல உன்னைய வச்சு வளர்க்க முடியலடா கருப்பு.
மலையாள நாட்டில
மலையாள நாட்டுல வச்சு வளர்க்க முடியல கருப்பனை, வச்சு வளர்க்க முடியல.
மலையாள நாட்டில உன்னை வச்சு வளர்க்க முடியலடா கருப்பா, வச்சு வளர்க்க முடியலடா.
ரோஜகர தங்க முடாய கருப்பு, நீ 18 படிக்கு சொந்தக்கார கருப்பு.
ரோசக்கார தங்க முடாய கருப்பு, நீ 18 படிகளுக்கு சொந்தக்காரன்டா. டாய்.
மேலமட கம்மாயா பாண்டி
ஓடி வரா.
மேலமட கம்மாயா நித்த ஒரு நீச்சல் போட்டி என் பாண்டி முனி என் செல்ல மகன் இன்னைக்கு சுருட்டும் வாட அடிக்குதுடா இந்த செந்தூர வட்டாரத்துல பாண்டி.
மேலமட கம்மாயா உனக்கு சுருட்டு வாட அடிக்குதடா பாண்டி, சுருட்டு வாட அடிக்குதடா அடிக்குதடா.
மேலமட கம்மா வேணா டலை
ஓடி வாடா.
மேலமட கம்மா வேணா கருப்பாயுருணி எல்லை கித்யா
மேலமட கம்மாயாட கருப்பாயுரணி இல்ல
சாராயத்து சொந்தக்காரன் பாண்டி உனக்கு தர்ம முனின்னு பேர் இருக்குடா.
சாராயத்துக்கு சொந்தக்காரி
எந்த சாமி பின் தொடர்ந்தாலும்
எந்த சாமி பின் தொடர்ந்தாலும்
எந்த சாமி பின் தொடர்ந்தாலும் எடவழியில விட்டு மாறுமுடா.
பாண்டி
என் பாண்டி முனி தொடர்ந்தானா அவன் அயுசுக்கு விடமாட்டான்.
பாண்டி முனி பின் தொடர்ந்தானா அவன் ஆயுசுக்கு தொடமாட்டான்.
கலியரி கம்மாயா கிழட்டு பலட்டா கலியரி கம்மாயா கிழக்க கினாடு
கள்ளி சரி கம்மாயா
கள்ளியரி கம்மாயா சிமக்கர்வ உனக்கு தானே படுக்கடா முனியாண்டி.
கள்ளி சரி கம்மாயா தான் படுக்க உனக்கு விடாம தான் படுக்க.
கம்மா பெருகுனா என் முனியாண்டி எந்த கரையில கரை ஒதுங்க போறே.
கம்மா பெருகுனா என் முனியாண்டி எந்த கரையில நீ கரை ஒதுங்க போற?
ஒரு திரண்டிருச்சு ஒத்துமையாயிருச்சு உள்ள ஒத்துமையாயிருச்சு.
ஊரு திரண்டுருச்சு ஒற்றுமை ஆயிருச்சு புள்ள ஒற்றுமை ஆயிருச்சு. இச்சு இச்சு இச்சு
நாடு திரண்டிருச்சு எமாம
நாடு திரண்டுருச்சு ஏமாமா
நம்ம நாடகத்தை பார்க்க தன எழலாமா போய்.
நம்ம நாடகத்தை பார்க்க வந்த இலையில மாமா.
பொழுது இருட்டுதடி செவ்வாய்க்கிழமை புறப்பட போகுதடி.
பொழுது இருட்டுதடி
சிவன் ராத்திரி பிறந்துருச்சு அம்மா குலசாமிய கும்பிட போவான் ஏஜனக்கா.
ஆமா அடிக்கொள்ள சாமிய கும்பிட போறோம். எஞ்சிரு கவடு இந்த படு இந்த படு அப்படி
வாடை அடிக்குதடி வடகாத்து விசுதடி புள்ள வடகாத்து விசுதடி.
தேட கிடைக்காத ரத்தினமே, நான் தென்னாட்டில பேரு வாங்கின ரத்தினமே.
என்ன
நீ முன்னாலே போனா நான் முன்னாலே வாரேன்.
அடி முன்னாலே போனா நான் பின்னாலே வாரே.
மாடு ரெண்டு மதுரை வல்ல மணிக ரெண்டு தஞ்சாவூரு,
அடி மாது ரெண்டு மதுரை வல்ல மளிகை ரெண்டு தஞ்சாவூரு.
குட்டி ரெண்டு எந்த ஊரு தெரியல. இந்த டான்ஸுக்கார புள்ள எவன் பொண்டாட்டின்னு புரியல.
தெரியல.
ஏ நானே நானே ஒரு தன்னே நானே,
நீ நானே போடு தானே நானே
ஏ தன்னானே நானே, ஏய்
தன்னானே நானே.
போடுது இல்ல. அருமையா அடிக்கிறேன். நான் தமிழ் சிவமணிக்கு வாத்தியா கவரு வரலாம் பிரிச்சுட்டானடா. எக்கோ கட் பண்ணுங்க ப்ரோ. இங்கே வாடா மொட்டு முண்டை. எத்தனையோ பேரை ஆடி பார்த்துருக்கேன். நானும் கூலிச்சாமி முதற்கொண்டு தாளக்காரங்களை பார்த்துருக்கேன். இப்படி ஒரு ஆட்டம் எங்கனையும் பார்க்கல. வெதரில் கட்டி வரப்பட்ட மாதிரி இப்படி இப்படி போய் உள்ளே போய் மண்டி ஓடு. இந்த வாடை மண்டி ஓடு விளக்க மாட்டி அடிக்கத்தேன். பேரன்பு கொண்ட என் உயிரில் மேலான உலக நாட்டுகளுக்கு பயங்காட்டி தமிழுடைய வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டுக்கு பேர் போன என் உயிர் தமிழர்களே, இங்க இருக்கக்கூடிய ஆஞ்சிங்கள் அத்தனை பேருமே கருணை வள்ளல் கேப்டன் விஜயகாந்த் ஐயாவை நினைத்து உங்களை வணங்குறேன். என் தம்பிகளை பூரா அப்துல் கலாம் ஐயாவை நினைச்சு வணங்குறேன். அப்துல் கலாம் ஐயா என்னைக்கடா புயலை ஓட்டாரு? ஓய் ஓயின்டுவேன், சட்டியை மாற்ற மாட்டேன். போன வட்டம் வேணத்தானே சொன்னேன் மொட்டை மட்டை இன்னும் திருந்தாம திருற, அடுத்த வருஷம் பொண்டாட்டி இல்லாமல் சூம்பிட்டு திரும்பி. அப்புறம் அமர்ந்திருக்கின்ற ஏப்பா அங்கே உட்காந்துருக்க வெளிநாடாத்தா, இங்கிட்டு வாங்க, எல்லாரும் இங்கே வாங்க வாங்க. தலைக்கு 100 ரூபாயும் ஒரு சருப்பத்தும் தரேன். பெண்கள் அத்தனை பேருமே நான் வணங்கக்கூடிய, நான் அன்றாட பார்க்கக்கூடிய 100 நாள் அட்டையாக நினைக்கிறேன்.
100 நாள் அட்டையா?
சோழி முடிஞ்சு அங்கே வர ஒரு ஒன்பது ஆள் சிரிப்பை பாருக்க. 100 நாள் அட்டை 150 ஆகப்பதா? ஆமாம், இவர் தானே மோடி பேரேன். 150 ரூபா சரக்கு ரெடி பண்ணுறேன். 100 நாள் வேலை திட்டம் ஒன்று இல்லை என்றால் எத்தனை கணவர்கள் தண்ணியை போட்டு வீட்டில் படுத்து கிடக்கேன். அதுக்கெல்லாம் கஞ்சி ஊத்துறது யாருன்னா என் தாய்மார்கள் தான். உங்களை தான் சொல்கிறேன், எந்திரிச்சு வீட்டுக்கு போங்கத்தா. இவ்வளோ சொல்லிட்டு உயர்த்தி பேசினேன் அப்படியே தான் ஓ அப்படியே எரியுது. அதுக்கு தானே தண்ணியை போட்டு புழக்க போடுறாங்க. தண்ணியை போட்டு புரிஞ்சு அடிக்கும் போது இப்படி கெந்துற ஒவ்வொரு பொம்பளை பேருக்கு பெரிசா பெரியா நேற்று உன் புருஷன் பொழந்துட்டான் உலக்கிட்டு அடிச்சிருக்காங்க மயத்தில். தான் மட்டும் வாழ நினைத்தவன் முட்டாள், மற்றவர்களை வாழ வைத்து அழகு பார்க்க வந்தானே கேப்டன் விஜயகாந்த் ஐயா.
இந்த நாடகம் என்ன நாடகம் தெரியாம வந்தாலும் கைதுக்கு எனக்கே தெரியலையாடா என்ன நாடகம்னு. உள்ள மிதப்பு கட்ட மாதிரி ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. கதம்ப நாடகம். கதம்பம் என்றால் என்ன? அருமையான கொஸ்டின் தம்பி. எந்திரி ராகுல், எந்திரி ராகுல், எந்திரி, வண்டி ஓடு. வர வர பள்ளிக்கூடம் மாதிரி என்னை கொண்டு போயிட்டாங்க. என்னப்பா சின்ன பையன் ஓடியாந்து போட்டா எடுத்துட்டு கேட்குறேன், யானை கதை சொல்லுன்னே. அப்ப எந்த அளவுக்கு டொங்காசு தெரியாம பாரு. கப்ளிங் ஓஸ் இடியப்பா. அருமை அருமை. ஏன்னா இது நாடகமா ஏழை கிடையாதா? என் தம்பிகள் தான். என் தம்பியை நல்லா இருக்குன்றதான் நான் ஆரம்பித்து விட்டேன் கப்ளிங் ஓஸ் என்று. பாண்டா அவனை வெட்டி விட்டாங்க. ஆனா என் தம்பி பாண்டா சரியான திறமையானவன். ஆனா வீடியோ போடும்போது கழிவு எறும்பு கடிச்ச மாதிரி தான் போடுவேன். பாபா கிரிக்கெட்டு பேட்டு பயலுக அப்புன்னு இப்பொன்னு குட்டூரமா அப்படின்னு மாடு கிட்ட அத்துரு போயிடும். குஜிலி கும்பா ரம்பா. அந்த பத்தியா அவர் கிளம்பிட்டார். இங்கே இருந்தா எப்படி வெதற கதற அத்து போடுவாங்க. இளைஞர் கையில தான் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு போனது யாரு? விஜய், நீ சொல்லு. அப்துல் கலாம். அதை கூட சொல்லத்துல மொட்டை நாக்கு முண்டை அப்துல் கலாம். அவர் சமாதியிலிருந்து வந்து ஒன்னே விட்டுவார், என்னையிலோட செருப்பு அடிப்பார் அவர். இங்கே நின்று கொண்டிருக்கின்ற என்னுடைய அண்ணன் தம்பிகள் தான். ஏன் நிற்கிறீங்க? உட்காரலாம். அமர்ந்து உட்கார்ந்து பார்த்தாத்தான் நாடக கலையை ரசிக்க முடியும். நின்றுக்கிட்டு இருந்தா ஒன்றும் பண்ண முடியாது. உங்களை அத்தனை பேருக்கும் கதம்ப நாடகம் என்னன்னா சொல்லிடுறேன். கதம்பம் என்றால் பப்புன் டான்ஸ், கபக் லாங். அருமையான கொஸ்டின். நீ குரோ டச். அவன் கலந்து ஓடுறதுன்றேன். ஆமா, கலந்து ஓடுறதுக்கு நாட்டு மாட்டில் சர்ச்சி மாட்டை தவ விடுறேன், அது கிடையாது. சாந்தியா? சரி தம்பி மூடு. சரக்கு அடிக்காத ஆள் இருந்தால் கை தூக்குங்க. அந்த மிஷினை எடுத்துட்டு வா. நீ முதல்ல சூம்பு. அவன் தான் முதல் தண்ணியை போட்டிருப்பேன். தண்ணி அடிக்க வேண்டாம் சொல்றதுக்கு இந்த நாவல்ல. தண்ணி அடிங்க. உங்க மன கஷ்டம் அப்படி இருக்கு, நீங்க அடிக்கலாம். அதே மாதிரி என் தம்பிகள் எல்லாம் உழைச்சிக்கிட்டு டயர்டா இருந்தா அடிக்கலாம். லவ்வருக்காக அடிக்கக்கூடாது. லவ்வர் விட்டுட்டு போயின்னா தே போடி முண்டை, நீ இல்லைன்னா இன்னொரு ஒம்பளை அப்படின்னு சொல்றவன் தாண்டா வீரத்தமிழன். உண்மையா நண்பனை காதலி உன்னை விட்டு போறான்னா கிற உன்னை விடுதுன்னு அர்த்தம். அதை அவங்க நினைக்க மாட்டாங்க. நிறைய போதையில இருந்துக்கிட்டு சொல்லியான் பாரு, விட்டுட்டு போயிட்ட.
ரீசார்ஜ்லாம் பண்ணி விட்டேன்டா, ரீசார்ஜ் பண்ணி விட்டேன்டா, பேமஸ்லாம் வாங்கி கொடுத்தேன். என்ன பேமஸ்?
பேம்பர்ஸா?
யானை பேமஸ் வாங்கி பார்த்தா அவர் வந்து சீரட்டெல்லாம் சுடுவாங்க, கிச்சா கச்சா கச்சா. பார்த்தா காம்புலாம் சுட்டுருப்பேன். சுட்டுட்டு பார்த்தா வீங்கி இந்த தண்டியா திரிவேன். அவ பார்த்தா ஐக்கிள் செருவு போட்டுக்கிட்டு, ஏன் ராகுல் வரவாடா. அவன் என்னைக்காவது பொம்பளை சீரட்டை எடுத்து தொடையில சுட்டுருக்கா? நீ ஏன் சுடுற? கொழுப்புள்ள நாக்கு, கொழுப்புள்ள நாக்கு. இந்த இருக்கு தாய்மார்கள்லாம். அதான் நீங்கள்லாம் கவனமா இருக்கணும். தான் தண்ணியை போட்டு புருஷன் வரும்போது ரொம்ப கவனமா இருக்கு. அவன் பாட்டு கழுத்து கழுத்துலாம் மிதிச்சுட்டு போவேன். அவனை பார்க்கும்போது ரிமோட் மாதிரி என்னை தெரிவேன். அத்தனையும் பொறுத்து கொண்டு நமக்கா வாழக்கூடிய இந்த உலகத்துல ஒரு ஜீவன் இருக்குன்னா தாய்க்கு அப்புறம் தாரம் தாய்மார்கள் தான். அதுக்கு அந்த மாதிரி எங்க அண்ணன் அந்த மூத்திரத்தை போய் குடுறா, எவ்வளோ அழகா பர்ஃபார்மன்ஸ் பண்றது. உள்ளவே மும்முனே இருக்கேன் அங்கே. எங்கடா அவன் வேற எலி நல்லா போட்டு விடுறேன். நிறைய பேர்த்துக்கு இப்போ பொண்ணு கிடைக்கல. ஏன்?
ஏன்?
அடிப்பு படிப்பு. ஆனா என் தம்பிகள்கிட்ட நான் எதுவுமே சொல்ல முடியாது, அதை டென்ட் ஆக்கி விட்டுருவாங்க. நான் கப்ளிங் ஓஜுன்னு சொன்னது ஆபாசமான வார்த்தைகளை அழகாக சொன்னவன் எம்கேஆர். அதை ஒரு பொம்பளையாள் வீடியோ போட்டிருக்கு எனக்கு. இப்படி செல்ல வச்சுக்கிட்டு, ஏ எம்கேஆர் இடியட், உன்னை எச்சரிக்கிறேன்டாங்க, கப்ளிங் ஓஸ் சொல்லாத இடியட், என்ன சொல்ற? நான் நடந்து போறேன், ஒரு சின்ன பையன் இந்த போது பெரிய கப்ளிங்னு சொல்றேன் என்னைய. அதே என்ன அவன் சொன்னான்னா அவனை என்ன என்ன பண்ணு என்ன எனக்கு சின்ன பையனுக்கு தெரியுது ஒண்ணுக்கு இருக்கும்போது முறை வருதுன்னு. இந்த நம்புது ஊர் என்னைய. 21 வருஷமா நான் ஆக்குன கிறுக்குகள் தான் அதிகம். அறிவு என்றால் கிறுக்கு. இத்தனை ஊருக்கு போனாலும் என் தம்பிகள் எங்கள் அண்ணன் என்னை தேடி வர காரணம் என்ன? முதல்ல இந்த நாடக கலைக்கு கிடைச்ச பெருமையை தான் சொல்றேன். நான் பெரிய ஆளுன்னா நான் சொல்லலை, ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். இந்த கூட்டத்தில் உட்கார்ந்து நாடகம் பார்க்குற ஒரு இளைஞன் கூட ஒரு நாளைக்கு பெரிய நடிகனா வரலாம். திறமை அங்கே இருக்கு, திறமை இருக்கு. இப்போ என் தம்பியை கூப்பிட்டு டான்ஸை கட்டி பிடிச்சோன்னா விடுவானாக்க சென்னையாக்கிடுவேன், பிரச்சனையாக்கிடுவேன் நாடகத்தையே. அவனால முடியாதா? என்ன பண்ண போற? நாடகத்தை கெடுக்க போறியா? போனா யாரு சகிலா நம்பர் வேணுமா? நம்பர் வேணும். என்ன சொல்ற? நான் சடங்குக்கு வரல, திஸ் நாடகம். உன் வீட்டு காது ஊத்துக்கா வந்திருக்கேன், போய் 2ஆம் நம்பர் ரூம்ல உட்காரு வரேன். நரஸ் அவர் கொஞ்சம் இதை பண்ணி விடுங்க, அலசி விடுங்க, ஏதாவது ஒன்று வந்துடும். எல்லாமே சரியா இருந்தா அது திருவிழா கிடையாது, அது சாமி கும்பிடுறது கிடையாது. எவனா ஒருத்தன் தண்ணியை போட்டு வம்புழுக்கணும், அதே திருவிழா. நீ ஒரு ஆள் போதும், what super. மொத்த காசையும் கட்டிட்டு தெருவில் தெரிய போற, அங்கிட்டு போ, ஓடிரு.
என் தம்பிகளெல்லாம் அமைதியா இருக்காங்க. தம்பிகளுக்கு அன்னைங்க தான் அப்பா, நீதான் அப்படி சொல்லு. என் சாமி அவரை ஏதாவது பண்ணுங்கடா.
எரிச்சிடுறேன்.
என் தங்க மதுரை முத்தோட ஸ்கிரிப்டை பொழக்குதடா. எங்க அண்ணன் உட்காந்துருக்கேன் பாரு, தேன்றாட்டு முண்டை தசு தசுன்னு அடிச்சு கெடுத்து விட்டு போடா. ஏதாவது பண்றான் இல்லைன்னா என்ன மண்ணை ஊற்றி எறிடா. ஆ ஓகே ஓகே ஓகே, போ போ வீட்டுக்கு போ. அது அந்த நாடகம், ஒட்டுன நாடகம். எந்த நாடகம்? அவ்வளவுதான். எதை பேசினாலும் சிரிக்கக்கூடிய ஒரு தன்மை எனக்கு வந்தது காரணம் எங்க அம்மா முத்துவள்ளி தான். எங்க அம்மா பேசினா எல்லாரும் சிரிப்பாங்க. ஒரு குழந்தை நல்லா பாருங்க, எத்தனை மாட்டுல கண்டெடுத்தாலும் மாடு விளையாடாது. அந்த தாய் பசு லேசா முட்டுற குணம் இருக்கணும். அதுட்டு இருந்து ஐயோ நான் குடிக்கிறேன் மூத்திரத்தை குடுவேன். எங்க அண்ணன் சூப்பர்யா, கைதட்டலாம். அந்த சிங்கத்து கைதட்டு கைதட்டு, சூப்பர் சூப்பர். ஒரு அண்டா ஒரு கட்டிலும் போட்டு விடு. அதே உண்மை. தாய் தகப்பன் எப்படியோ நல்லா கவனிச்சு பாருங்க. ஏன் மண்டை சொட்டை விழுந்துருச்சப்பா. அவங்க அப்பா சொட்டையா இருப்பாரு. இவர் வேறு, அவருக்கும் சொட்டை. தொலை தூரத்துலேருந்து டூலர் எடுத்து ஒரு நாடகம் பார்க்க வர்றது 100 200லாம் செலவாகாது. ஒவ்வொரு ஆளுக்கும் 1500 ரூபா செலவாகும். உண்மைதானே? நாடகம் பார்க்க வரணும், வண்டிக்கு பெட்ரோல் போடணும், உனக்கு பெட்ரோல் போடணும். அதெல்லாம் வந்து குறைச்சிக்கங்க. இந்த மொட்டை பாருவேன் தம்பி தம்பி என்ன ப்ரோ அண்ணனை கவனிங்க. என்ன சொல்ற? ஒருத்த உன்னை அடிக்க வந்தா கூட நீ அன்போட நின்றால் அவன் உனக்கு நண்பனாவான். ஓம் பூலாக்கா தம்பி, இந்த பூசு ஒரு பாட்டு பாடிக்கணுமா? ஹலோ சூப்பர் தங்கா. என் தம்பி மைசெட்டு போறாரு. அந்த அன்பு மைசெட்டில் அவன் ஒரு இளைஞனா இருந்தாலும் அவனை நான் வணங்குறேன். அவன் தோலில் ஓட்டிருக்கிறது விவசாயினுடைய துண்டியா. இப்போதான் தெரியுது அவன் துண்டு இல்லையா? அவன் சொல்றேன் அவன் துண்டு. சரி, இப்படித்தான் கவலைப்படுறது. தொங்கா சிப்ப இல்லைப்பா, 2:30க்கு நானும் லாட்ஜ் பாயா, லாட்ஜ் பாய் மாதிரி ஆக்கிட்டாங்க. தென்பாண்டி தென்பாண்டி ராமன் நாடு நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமநாடு நம்ம தேசபிதா அப்துல் கலாம்.
ஏதென்பாண்டி ராம ராம ராமநாடு ராமேஸ்வரம் படுத்திருக்காரு பேய்க்கரும்பா அவர்தான் அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராம ராம ராமநாடு ராமேஸ்வரம் படுத்திருக்காரு பேய்கரும்பா
அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி. ஆமா புத்ரு.
ஏ அக்கினி சிறகடித்து அணு ஆற்றலையும் உடைத்து காட்டி
வெற்றிகளை குவித்தாரையா பெரும் பாசமிகு நம்மள்கெல்லாம். ஏதென் பாண்டி ராமநாடு ராமேஸ்வரம் படுத்திருக்காரு பேய்கரும்பா அவர்தான் அப்துல் கலாம்.
ஏதென் பாண்டி ராமநாடு ராமேஸ்வரம் படுத்திருக்காரு பேய்கரும்பா
பள்ளி செல்லும் இப்படி பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவரா.
பள்ளி செல்லும் குழந்தைக்கெல்லாம் பெற்ற தாய் போல இருந்தவரா.
கல்வி வளம் தந்தாரையா இளைஞர்களை கனவு காண சொன்னாரையா. ஏதென் பாண்டி ராம ராம ராமநாடி ஏ ராமேஸ்வரம் ஏ படுத்திருக்காரு பேய்க்கரும்பா அவர்தான் அப்துல் கலாம்.
ஏதென் பாண்டி ராம ராம ராமநாடு ராமேஸ்வரம் படுத்திருக்காரு பேய்கரும்பா
விண் மீது விண் என்றால் உங்களுக்கு தெரியாது. வானத்தில அங்க வானத்தில கணையே வீணா தமிழக மண் மீது புகழ்ந்து வீணார்.
வானத்தில கணையே வீணா தமிழக மண் மீது புகழ் துவினா.
உங்களை எண்ணி பாடுகின்றோம் பெரும் உத்தமரா தங்க கலாம். ஏதன் பாண்டி ராம ராம ஏ ராமநாடு ராமேஸ்வரம் அட சொந்த ஊரு ஏ பேக்கரும்பா அவர் அங்கேதானே ஏ படுத்திருக்காரு.
ஏதென் பாண்டி ராம ராம ஏ ராமநாடு ராமேஸ்வரம் சொந்த ஊரு பேய்கரும்பா இங்கதான் படுத்திருக்காரு சாகவில்லை.
அவர் சாகவில்லை. தமிழக இளைஞ நெஞ்சில் அப்துல் கலாம் வாழுறாரு. நாடு அங்கிட்ட ஆந்திராவா? சோக்கர்னு வாடா. இந்த வெள்ளை பேப்பரை 100 ரூபாய். என்ன என்ன உறுப்பு? திருநூத்துப்பட்டி சகேரா மக்கள் நல சங்கம் கேப்டன் விஜயகாந்த் ஐயா பாடல் பாடவும். உடனே பாடிடுவேன் நான். எக்கோ இங்க இந்த மொட்டை போய் லேடிஸை பார்க்குறேன் பாரு. தம்பி பல்ல விளக்கிட்டு அரைவேன். அந்த வானத்தை போல மனம் படைத்து மன்னவனே பனி துளிய போல குணம் படைத்த தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து பசிக்கும் மனுஷனுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? எங்க கேப்டனாம் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே, பனி துளிய போல குணம் படைத்த தென்னவனே.
மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு?
அது மன்னவன் பேரு.
அந்த
கண்ணு படம் போகும் தையா சின்ன கவுண்டரே, சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரே, உனக்கு சுத்தி போட வேணும் ஐயா கேப்டன் கவுண்டரே. ஆமா, கண்ணு படம் போகும் ஐயா சின்ன கவுண்டரே, உங்களுக்கெல்லாம் சுத்தி போட வேணும் ஐயா கருணை வள்ளலே. என் தம்பிகள் எங்க அண்ணன் இல்லைன்னா இல்லை அப்படி சொல்லு. நன்றி நன்றி. இந்த பேப்பரை போய்.